ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று நமது பைரவ சாய் பீடத்தில் நமது சாய் பக்தர்களின் நலன்களுக்காகவும் உலக நன்மைக்காகவும் மட்டை தேங்காய் பிரார்த்தனை இப்பொழுது செய்யப்பட உள்ளது. நமது பைரவ சாய் பீடத்தில் இந்த வார நித்திய பூஜைகளுக்காகவும் அன்னதானத்திற்காகவும் காணிக்கை வழங்கியுள்ள பக்தர்களின் நன்மைக்காகவும் பக்தர்களின் குடும்ப உறுப்பினர்கள் நன்மைக்காகவும் பக்தர்களின் பிரச்சனைகள் நீங்கவும் குடும்பத்தில் உள்ள அனைவரின் பிரச்சனைகள் நீங்கவும் அவர்களுடன் நினைத்த காரியங்கள் கைகூடவும் இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை இப்பொழுது நடத்தப்படுகிறது. இந்த வாரம் காணிக்கை வழங்கியுள்ள ராம் பிரசாத் சென்னை, சுகந்தி முசிறி, வெண்ணிலா தோகமலை, ஆனந்த் பாபு மதுரை, சஜானா டெராடூன், சண்முகப்பிரியா அயர்லாந்து, டாக்டர் லதா சென்னை, அன்பு பிரியா தொட்டியம், பொன்முடி ஐயா சென்னை, பத்மாவதி முசிறி, வெள்ளையப்பன் ஐயா ஊத்துக்குளி, அமராவதி துறையூர், கோபி கோபிசெட்டிப்பாளையம், ஜோதி மதுரை மற்றும் கீதா சிறுகமணி ஆகிய பக் பக்தர்களுக்காகவும் மற்றும் இன்று சித்திரை நட்சத்திர பக்தர்களுக்காகவும் மேலும் லக்ஷ்மி அம்மாள், ராஜேஸ்வரி அம்மாள், சங்கீதா பாலன் ஆகியோருக்காகவும் இன்று இந்த மட்டி தேங்காய் பிரார்த்தனை நடத்தப்படுகிறது. சாய் அருள். சாய்நாதா, இந்த ஊரும் உலகமும் பைரவ சாய்பிட பக்தர்களும் பக்தர்களின் குடும்பங்களும் உறவுகளும் நண்பர்களும் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம், நோயற்ற வாழ்வு, நிறைந்த செல்வம், நல் எண்ணம், நல்ல செயல், மன அமைதி, மன மகிழ்ச்சி பெறவும், ஜாதக குறைகள் நீங்கி நவக்கோள்களும் நன்மை செய்திடவும், அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நீங்கிடவும், வியாதிகள் நீங்கவும், துன்பங்கள் தொலையவும், தொடராமல் இருக்கவும், நாங்கள் எப்பொழுதும் உம்மை மறவாமல் தடையின்றி வழிபடவும் அருள் புரிவாயாக. குழந்தைகள் கல்வி கேள்விகளில் சிறந்து விள விளங்கவும், நல்ல வேலை, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வீடு வாகன வசதிகள் அமையவும், குழந்தைகளுக்கு உரிய வயதில் திருமணம் நடைபெறவும், திருமணமான பக்தர்களின் மாங்கல்யம் பலம் பெறவும், தம்பதியதற்கு புத்திர பாக்கியம் கிடைக்கவும் அருள் புரிவாயாக. நாங்கள் நல்லதே நினைக்க, நல்லதே செய்ய, நல்லதே நடக்க, ஆலயங்களில் வழிபாடுகள் குறையின்றி நடைபெறவும், நல்ல மழை பெய்திடவும், விவசாயம் செழிக்கவும், நாட்டில் மக்கள் சண்டை சச்சரவு விரோதம் இன்றி சமத்துவத்துடன் நல் ஒழுக்கத்துடன் தர்மத்துடன் இறை பக்தியுடன் ஒற்றுமையாக வாழ்ந்திடவும், உலகில் அமைதி நிலவ நீங்கள் எப்பொழுதும் துணை வந்து அருள் புரிவாய் சாயிநாதனே என வேண்டி இந்த மட்டை தேங்காய் பிரார்த்தனை இப்பொழுது நடத்தப்பட உள்ளது. ராம்பிரசாத் நாமதேய, சுகந்தி நாமதேய, வெண்ணிலா நாமதேய, ஆனந்த் பாபு நாம் நாமதேய, சஜானா நாமதேய, சண்முகப்பிரியா நாமதேய, டாக்டர் லதா நாமதேய, அன்பு நாமதேய, பொன்முடி நாமதேய, பத்மாவதி நாமதேய, வெள்ளையப்பன் நாமதேய, அமராவதி நாமதேய, கோபி நாமதேய, ஜோதி நாமதேய, கீதா நாமதேய, சங்கீதா பாலன் நாமதேய, லட்சுமியம்மாள் நாமதேய, ராஜேஸ்வரி நாமதேய மம சக குடும்பானாம் சேம தைரிய வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் அபிவிருத்தியர்த்தம் சகல தேவாதி தேவ குலதேவதா இஷ்ட தேவதா சர்வ மந்திரஸ்வரூப சர்வ யந்திரஸ்வரூப சீரடி சாயி பைரவ நமசிவாய காரணீஸ்வர காமாட்சி தேவதம் முத்திசிய முப்பத்து முக்கோடி தேவர்கள் ரிஷிகள் சித்தர்கள் ஞானிகள் மகான்கள் பிரீத்தியார்த்தம் தியான ஆவாகனவாதி சோட சோபர பூஜைய கரிஷ்யே. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.